கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே இன்று நாம் ஐந்தாவது சூரா சூர மாய்தாவில் மீதி இருந்த பாகத்தை ஓதி முடித்து ஆறாவது சூரா சூரே அநாம் சூரே நிஸ் ஆ நேற்று சூர நிசாவில் மீதி இருந்த பாகத்தை ஓதி முடித்து சூரே மாயிதா முழுமையாக இன்று ஓதி முடித்தோம் பல சட்டங்கள் பல செய்திகள் அதில் சத்தியம் எந்த சத்தியம் செய்தால் அல்லாஹ் பிடிக்க மாட்டான் எந்த சத்தியம் செய்தால் அல்லாஹ் பிடிப்பான் என்று அல்லாஹ் கூறுகின்றான் லாயு ஆஹிதுக்கும் பில் லஹ்விமானிக்கும் அல்லாஹ் உங்களுக்கு லஹ்வுன் அரபியில் சொல்லுவாங்க லஹ்வுன் என்ற சத்தியத்தினால் பிடிக்க மாட்டான் இந்த லஹ்வுன் என்ற சத்தியம் என்றால் என்ன சிலர் லஹ்வுன் என்றால் வீணான சத்தியம் அதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்ல வெறும் அரபியர்கள்ட்ட பழக்கம் இருந்துச்சு எது எடுத்தாலும் வல்லாஹி வல்லாஹி அல்லா வீண் வீடு ஆணையாக எல்லாருக்கும் தெரியும் அவர் சும்மா தான் சத்தியம் விடுறாரு அவர் அவருடைய நீயத்தை வந்து உண்மையான சத்தியம் இல்லை ரெண்டாவது அர்த்தம் என்ன தவறா புரிஞ்சி அவர் சத்தியம் செய்கிறாரு ஒரு செய்தி நடந்தது அவர் நினைக்கிறேன் நடக்கலை வந்தது அப்துல் ரஹீமு அவர் நினச்சிட்டார் அப்துல் ரஹ்மான் வந்தார் நினச்சிட்டு சத்தியமிட்டார் இல்லைங்க சத்தியமாக அப்துல் ரஹ்மான் தான் வச்ச வந்தார் அப்போ அவர் தப்பாக விளங்கி தப்பாக புரிஞ்சு சத்தியமிட்டார் அல்ல சொல்கிறான் வீணான சத்தியத்தினால் எல்லாம் பிடிக்க மாட்டான் புரியாமல் தவறாக புரிஞ்சு சத்தியமிட்டாலும் எல்லாம் அவங்களுக்கு பிடிக்க மாட்டா வலாக்கின் ஆனால் யுவாஹிதுக்கும் உங்களை பிடிப்பான் தண்டிப்பான் பிமா அக்கத்துமுல் ஐமான் மனதால் உறுதியாக எது சத்தியமிடுகிறீர்களோ அந்த சத்தியத்தினால் அல்லா உங்களுக்கு பிடிப்பான் அது எந்த சத்தியம் நான் ஒரு காரியத்தை செய்வேன் அல்லது நான் ஒரு காரியத்தை செய்ய மாட்டேன் என்று நான் சத்தியமிட்டால் இனிமே நான் பாவம் செய்ய மாட்டேன் அல்லாவின் மீது ஆணையாக நான் அந்த பாவம் செய்ய மாட்டேன் அல்லாவின் மீது ஆணையாக நான் டெய்லி தொழுகை ஜமாத்துடன் தொழுவேன் ஏதாவது அந்த மாதிரி இட்டதுக்கு பிறகு அந்த சத்தியம் முடித்துட்டார் சரியா செய்யலன்னு சொன்னா அல்லா பிடிப்பா பாவம் தவர் குற்றம் சரி சத்தியம் சத்தியமிட்டோம் சத்தியம் முடிஞ்சிச்சு செய்ய முடியல செய்ய மாட்டோம்னு சொல்லி சத்தியமிட்டோம் செஞ்சிட்டோம் பரிகாரம் என்ன அதனுடைய பரிகாரம் பத்து ஏழைகளுக்கு உணவு அளிக்கணும் எந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு நடுத்தல உணவு கொடுப்போம் இல்லை டெய்லி ரசம் சாம்பார் டெய்லி என்னங்க கொடுப்போம் ரெண்டு வேலை சாப்பாடு அந்த அளவு எவ்வளோ வரும்னு சொன்னால் ஒரு ஃபித்ரா அளவு ஒரு ஃபித்ரா அளவு எவ்வளோ நூறுரூபா அப்போ சத்தியம் விட்டு நம்ம செய்ய சத் சத்தியம் முடிச்சிட்டோம் தவறு நடந்துச்சின்னு சொன்னால் பத்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும் அதாவது முடியலையா உணவு கொடுக்கறதுக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு ஃபித்ரா நூறுரூபான்னு சொன்னால் ஆயிரம் ரூபா ப பரிகாரம் கொடுக்கணும் இல்லைன்னா ஒக்கிஸ்வத்து பத்து ஏழைகளுக்கு துணி வாங்கி கொடுக்கணும் இல்லையா பத்தா ஹரீ ரு ஒரு அடிமையை விடுதலை செய்யணும் அடிமை நம்ம கையில் இல்லை இப்போ நாம் தான் அடிமையாக இருக்கோம் யாருக்கு யாருக்கும் இல்லை இன்ஷால்லா ஓரளவுக்கு தான் நாம் பொருந்திருப்போம் அதுக்கு மேலே புல்டோசர் எல்லாம் வந்துச்சின்னா சிங்கங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் எப்போ நேரம் வருதுன்னு சொல்லி இன்ஷா சரி மூணுமே இல்ல காசும் இல்ல துணி வாங்கி கொடுக்கறதுக்கும் காசு இல்ல அடிமை கூட இல்லன்னு எஜித் யார் பெறலன்னு சொன்னா ஐயாம் தொடர்ந்து மூன்று நாட்கள் நோன்பு வைக்கணும் அப்போ சத்தியமிடுவதற்கு முன்னால் பல தடவை யோசிக்கணும் முடிஞ்சிச்சா இது ரெண்டு சத்தியங்கள் குரான்ல வந்துச்சு மூணாவது சத்தியம் அல் யமீனுல் ஹமூஸ் ஹதீஸ்ல வந்து பொய் சத்தியம் அது என்னன்னு சொன்னா ஒரு விஷயம் நடக்கல தெரியும் நமக்கு அல்லது ஒரு விஷயம் நடந்துச்சு தெரியும் நமக்கு வேணும்னு மக்களை ஏமாத்துவதற்காக அல்லாவை பேரை வாங்கி நான் சத்தியமா சொல்றேன் நான் திருடுலங்க திருடு இருக்கான் திருடு இருக்கா அல்லாவுடைய பேர் வாங்கின உடனே நம்ம என்ன செய்வோம் பல நபர்களே நம்ம விட்டு இருக்கோம் தெரியும் ஓரளவுக்கு தெரியும் இவன் தான் திருடு இருக்கான்னு சொல்லி ஹுரான் போ ஹசம் காக்கோ போல் தூமை நான் ஹுரானை எடுத்து சத்தியம் விட்டு சொல்றேன் அல்லாவின் மீது ஆணையா சொல்றேன் நான் செய்யலை நாம் அமைதியா இருந்துருவோம் ஏன்னா அல்லாவுடைய பேர் வந்துச்சு ஆனா அது பெரிய பாவம் நடக்காத ஒரு விஷயத்தை நடந்துச்சுன்னு சொல்லி சத்தியமிட்டு சொல்லுவது அல்லது நடந்த விஷயத்தை நடக்கலன்னு சொல்லி சத்தியமிட்டு சொல்வது பெரிய பாவம் எந்த அளவுக்குன்னு சொன்னால் சல்லல்லா அலி ஏழு பெரிய பாவங்களில் அது ஒன்று சொல்லியிருக்கிறாங்க ஷிர்க் செய்கிறது திருடுறது விபச்சாரம் செய்கிறது பெற்றோர்களை துன்பம் படுத்துவது வேற என்ன போரில் இருந்து திரும்பி வந்துடுறது கொலை செய்கிறது அதில் ஒன்று பொய்யான சத்தியமிடுவது ஏன் சொல்லுங்க யாருடைய மனசுல அல்லாவுடைய கொஞ்சம் கூட கண்ணியம் இல்லையோ அவன்தான் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய பேரை வாங்கி பொய்யான சத்தியமிடுவான் புரியுதா அல்லா நான் உனக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் உன் பேரை எதுவுமே எனக்கு நடக்காதுன்னு சொல்லி கொஞ்சம் கூட அல்லாவுடைய இறைச்சம் இல்லாதவன் தான் அல்லாவுடைய பேர் சொல்லி பொய்யான சத்தியமிடுவான் அதுக்காக அது பெரிய தண்டனை இமாம் அபு ஹனீஃபா சரி ஒருத்தர் வந்து பொய்யான சத்தியம் சத்தியம் விட்டால் அவனுக்கு தண்டனை என்னான்னு சொன்னா அவனுக்கு எல்லாம் எந்த ஒரு கஃபாரா இல்லை அவன் அல்லாட்டு போய் தண்டனை வாங்கட்டும்னு சொல்றாரு இமாம் ஷாஃபி ரஹமத்துல்ல அலி அவர்கள்ட்ட இல்ல அவன் பெரிய பாவம் தான் செஞ்சிருக்கிறான் ஆனா ஒரு ஆதரவாக அந்த கஃபாரா இருக்கு பாருங்க பத்து பேரை உணவு அளிக்கணும் பத்து பேரை துணி வாங்கி கொடுக்கணும் அல்லது அடிமை உரிமை விடணும் மூணா இது எல்லாமே இல்லைன்னு சொன்னால் மூணு நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைக்கணும் இவனும் பொய்யான சத்தியமிட்டவன் கூட இந்த கஃபாரா செய்யட்டும் அல்லா இன்ஷால்லா மன்னிப்பான்னு சொல்லி இமாம் ஷாஃபி அஹமத்துல்லா அலி சொல்றாரு ஆனால் இமாம் அபு ஹனிஃபா மற்ற இமாம்கள்ட்ட இமாம் அபு ஹனீஃபா இமாம் மாலிக் இமாம் அஹமத் பின் ஹம்பல் மூன்று இமாம்கள்டையும் இந்த சத்தியமிட்டவன் பெரிய பாவம் பெரிய பாவம் எடுத்து செய்தால் எப்படி நாம அழுது அழுது அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்போமோ அந்த மாதிரி இது பெரிய பாவம் அந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் நம்மள்ட்ட இருக்குன்னு சொன்னா மூணாவது சத்தியத்தை பத்தி நான் பேசுறேன் எது மூணாவது சத்தியம் நடக்காத ஒரு விஷயத்தை சத்தியமிட்டு நடந்து விவாதம் வாதம் விவாதம் வந்தால் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுவாங்க தப்பிக்கிறதுக்காக மனசு இருக்கணும் தப்பு ஆமாம் நான் தப்பு பண்ணேன் சொல்லி ஒத்துக்கிறதுக்கு மனசு வேணும் தைரியமான வந்தால் ஒத்துக்குவான் பைந்தாங்குழி என்ன பண்ணுவான்னு தெரியுமா தப்பிக்கிறதுக்காக எதாவது ஒரு சத்தியம் சொல்லிப்போம் பண்ணக்கூடாது இங்கே தப்பிச்சிடுவோம் இங்கே தப்பிச்சிடுவோம் மறுமையில் தப்பிக்க மாட்டோம் ஆனா நாம என்ன நினைக்கிறோம் சரி இங்கே நல்லபடா நல்லபடியாக வாழ்ந்துட்டு மறுமையில் போய் அடி வாங்கிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறாங்கல்ல இல்லை அதனுடைய நஷ்டம் வந்து இந்த உலகத்திலே நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க நாம நம்ம கண்களால் பார்த்துருக்கோம் பொய்யான சத்தியம் விட்டவங்கெல்லாம் எப்பவுமே பாருங்க முடிந்த அளவுக்கு வாதம் விவாதம் பண்ணாதீங்க பண்ணி பண்ணா நான் தான் ஜெயிக்கணும்னு சொல்லி பார்க்காதீங்க உண்மை ஜெயிக்கணும்னு சொல்லி பாருங்க எப்போ யார்கிட்ட விவாதம் பண்ணாலும் எதுக்காக விவாதமே பண்ணக்கூடாதுங்க பண்ணா கூட உண்மைக்காக பேசணும் யார் ஜெயிக்கணும் நானும் ஜெயிக்க கூடாது ஷாரீஃபும் ஜெயிக்க கூடாது நாம ரெண்டு பேர் ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி சண்டை இட்டா விவாதம் செய்தால் யார் ஜெயிக்கணும் உண்மை ஜெயிக்கணும் ஞாபகம் வச்சுக்கோங்க இது சரி இது சத்திய சத்தியத்தை பற்றி சட்டங்கள் எல்லாம் புரிஞ்சிச்சா ஏதாவது கேள்வி இருக்கா அது தொடர்பான ஒரு சட்டம் இருக்கு நேர்ச்சி கரெக்டா நேர்ச்சையா நேர்ச்சியா நேர்ச்சை மன்னத் மாங்னா மன்னத் நேர்ச்சை நேர்ச்சை சொல்லுவாங்க நேர்ச்சைன்னா என்ன எனக்கு என்னுடைய இந்த காரியம் நடந்துச்சுன்னா நான் இந்த வணக்கத்தை செய்வேன்னு சொல்றது நேர்ச்சை அது எப்போ நடக்கும் சொன்னா அல்லாவுக்காக செய்யணும் எனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நான் அல்லாவுக்காக செய்வேன் சொன்னாதான் அது செல்லுபடி ஆகும் ஒன்று ரெண்டாவது அது ஒரு வணக்கமாக இருக்கணும் நான் ஹிமாலயா மலைக்கு போயிடுவேன் சொன்னால் அதெல்லாம் நேர்ச்சி இல்லை நான் முட்டை அடிச்சுக்குவேன்னு சொன்னால் அது நேர்ச்சை இல்லை நான் சட்டையை போட மாட்டேன்னு சொன்னால் அதெல்லாம் நேர்ச்சை இல்லை அது என்னவா இருக்கணும் அது தனிப்பட்ட ஒரு வழக்கமாக இருக்கணும் தொழுகை இருக்கணும் குரான் ஓதுறது இருக்கணும் நோன்பு வைக்கிறது இருக்கணும் தர்மம் செய்கிறது இருக்கணும் ஹஜ்ஜு செய்கிறது இருக்கணும் தவாஃப் செய்கிறது இருக்கணும் சொன்னா கூட அது செல்லுபடி ஆகாது ஏன்னா தனியா ஒரு இபாதத்து இல்ல ஏதாவது ஒரு இபாதத்தை செய்கிறதுக்காக தான் வது இருக்கிறது தவிர ஒரு தனிப்பட்ட செய்து தான் ஆகணும் செய்யலைன்னா பாவம் அதுக்காக செய்கிறதுக்கு முன்னால நூறு தடவை யோசிக்கணும் எடுத்த உடனே சொல்லிடுவார் நான் நூறு ரொக்கா தோல்லுவேன் எத்தனையோ நூறு ரொக்கா பத்தாயிரம்ரை காத்து ஒரு கூட தொழிலை ஞாபகம் கூட இல்லை எத்தனை ரக்கா அப்புறமா கேட்குறாங்க அதில் அப்படியா எனக்கு எத்தனை நூறு ரக்காத்து நான் எப்போ பார்த்தாலும் நூறு ரக்காத்து சொல்லி தான் நேர்ச்சேஸ் பண்ணுவேன் ஒரு வாட்டி கூட தொழில்ல நான் பத்தாயிரம் ரூபா கொடுத்துருவேன் கொடுத்ததே இல்லை முடிந்த அளவுக்கு கிட்ட கிட்டே ரெண்டரைக்காத் சொன்னால் கூட அதுக்கு கண்ணியம் இருக்குங்க என்னுடைய காரியம் முறிஞ்சிச்சின்னா என் பையன் ஆறுநூறுக்கு எத்தனை மார்க்குங்க ப்ளஸ் டூ ஆறுநூறுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு மார்க் வாங்கினா நான் ரெண்டு ரக்கா தொழுவேன்னு சொன்னா போதுங்க அல்ல பெரிய சொல்லுவேன் அது நூறு ரக்கா தான் சொல்லணும்னு சொல்ல நான் நூறு ஏழைக்கு கொடுப்பேன்னு சொன்னோம் எது நம்ம செய்ய முடியுதோ ரொம்ப வாய்ப்பேச்சு இருக்கக்கூடாது செயலில் இருக்கணும் நல்லவங்களுடைய அடையாளம் என்ன வாய் அதிகமாக பேசாது செயல் தான் பேசும் முடிந்த அளவுக்கு நோன்புல வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குமா இல்லையா வாய் பேச்சு அதிகமாக இருக்கக்கூடாது உடம்பு சரியாக இல்லை காரணத்தினால் நிறைய பேச முடியல எது நம்ம கேட்டோமோ அது மீது அமல் செய்வதற்கு அல்லாஹ் கொடுப்பானாக வாஹிரு தாவானுல் இல்லாஹி ஆலமீன்